நல்வாழ்த்துக்கள். நம்ம பல வகையான டாப்பிக்கில் பற்றி நம்ம பேசிட்டு வரோம். இதில் ஒரு முக்கியமான டாபிக் வந்து Sri Chakram. Srichakram வந்து நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க, நிறைய பேர் அதை பூஜை பண்ணுறாங்க, நிறைய பேர் அதை சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஸ்ரீ சக்கரம்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை பூஜை பண்ணுறதா அல்லது வாழ்க்கைக்குரியதா அல்லது அது பிரபஞ்சத்தோட வரைபடமா அப்படின்னு தெரியும். Very very important. ஸ்ரீ சக்கரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். மனுஷன் இந்த உலகத்தில் வாழ்கிறான், ஏன் வாழ்கிறான் எதுக்கு வாழ்கிறான்னே தெரியாது. அப்பா செஞ்சான், பாட்டை செஞ்சான், புட்டை செஞ்சான், அவனை பார்த்து இவனை செஞ்சான், அவன் சொன்ன இனப்பெயரையோ ஜாதி பேரையோ மத பேரையோ வச்சுக்கிறான். இப்படியே ஓடுது வாழ்க்கை. சொன்னதை சொல்லிட்டு வாழ்க்கையில் நம்ம உண்மையிலேயே முக்தி அடையணும், ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோம் அப்படின்னு தெரியணும். அந்த பாதையை பற்றி புரியணும்னா ஸ்ரீ சக்கரத்தை பற்றி புரிஞ்சிருக்கணும். இதை பற்றி யாரும் அதிகம் பேசுறதில்லை. ஏன்னா இது வந்து பெரிய சூட்சும பொருள் மாதிரியும் அப்படியே மறைச்சே வச்சுருக்கிறாங்க நிறைய பேர். இது மறைக்கப்படுற பொருள் இல்லை, எல்லா பேரும் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அப்போ ஸ்ரீ சக்கரம் வந்து என்ன பார்த்தா சும்மா கட்டம் கட்டமாக இருக்கும். ஆரம்பத்தில் நான் கூட பார்க்குறப்ப இது என்ன, இந்த கோட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வெறும் கோடு இல்லை, எந்திரம், வரைபடம்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னு சொன்னால், இந்த பிரபஞ்சத்துடைய மொத்த பிரபஞ்சமும், இப்போ நம்ம உலகங்கள் பார்த்தோம்னா சொல்லுவோம்ல, 3 உலகம் சொல்லுவோம்ல, இந்த 3 உலகத்துடைய விரிவாக்கமும் அந்த 3 உலகத்தையும் உள்ளடக்கிய ஒரு வரைபடம். வரைபடம் மட்டும் இல்லை, அதுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதை நம்ம வந்து ஸ்ரீசக்கரத்தை மூணாவே பிரிச்சுக்கலாம். அதாவது மூலம்னு பிரித்தோம்னா ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று உணர்வு நிலை, அதாவது சிவ மூலம். இன்னொன்று சக்தி நிலை, அது வந்து சக்தி மூலம். அதாவது சிவ மூலம் 5, சக்தி மூலம் 4ன்னு சொல்லி அதை பிரிச்சுக்கலாம் ஒரு 9 வகையாக. ஆனால் ஸ்ரீ எந்திரம் அப்படிங்கிறப்போ அது பேர் பௌம பிரஸ்தாரம். நம்ம வரைபடம் கூட வச்சுக்கலாம், எந்திரன் கூட வச்சுக்கலாம். அதையே மேரு பிரஸ்தாரம் அப்படின்னு சொன்னால், மேருன்னா இமயமலை சொல்லுவாங்க. இமயமலைன்னா என்னது? சிவநிலை, உணர்வு நிலை. அதாவது இயங்குற, அதாவது அந்த ஸ்ரீசக்கரத்துக்கு உயிரூட்டப்பட்ட ஒரு நிலை, அதான் மேரு பிரஸ்தாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எழுச்சியான நிலை, ஸ்ரீசக்கரத்தில் எழுச்சியான நிலை. இப்போது இந்த ஸ்ரீசக்கரம் வந்து வெறும் வரைபடம் இல்லை, அது தாய் அம்மா மாதிரி. அம்மா எப்படி குழந்தைங்களை பெற்று குடும்பத்தை பெருசாக்கி பெருசாகுதோ அதே மாதிரி தான் இதுவும்.
Srichakram பார்த்திங்கன்னா அது தாய். நம்ம வந்து கடலை தாயும்போம், பூமியை தாயும்போம், சூரியனை தாயும்போம். ஆனால் எல்லா தாய்மார்களுக்கும் ஒரு பெரிய தாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது Srichakram தான். அது இயங்குறப்ப பார்த்திங்கன்னா 3 ஸ்டேஜ் இருக்கும். என்ன ஸ்டேஜ் இருக்குன்னா, 3 உலகத்தை உள்ளடக்கி இருக்குல்ல, அதனால் பார்த்திங்கன்னா அது 3 ஸ்டேஜில் இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நார்மலாக ஒரு பொருளாக அது உற்பத்தி பட்ட நிலை அப்படின்னா அது சிருஷ்டி நிலை. அப்புறமா அது இயங்கணும் இல்லை, அதுக்கு பேர் ஸ்திதி நிலை, ஸ்திதி அப்படின்னு சொல்லுவாங்க. இயங்குற நிலைக்கு பேர் ஸ்திதி. அதுக்கப்புறம் இது வெறும் இயங்கினா மட்டும் பத்தாதுல்ல, எந்த காரணத்துக்காண்டி இயங்குது, எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது தான் எழுச்சி நிலை. ஸோ இந்த 3 நிலையில் அது இயங்கும். சிருஷ்டி, ஸ்திதி அண்டு சம்ஹாரம் அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில், அந்த மாதிரி சொல்லுவாங்க. 3 நிலை சொல்லுவாங்க. இது எல்லா இதுலேயுமே இருக்குது, எல்லா மதங்கள்லையுமே இருக்குது. ஆனால் மறைமுகமாக இருக்குது. நம்ம சொல்கிறோம்ல, ஆக்கல், காத்தல், அழித்தல், பிரம்மா, விஷ்ணு, சிவம், அலிஃப், லாம், மீம், அதுக்கடுத்து நம்ம சொல்லலாம் ஆனா, ஊனா, இம்மன், இப்படி என்னென்னலாம் 3 வகை சொல்கிறோமோ எல்லாமே இந்த ஸ்ரீ சக்கரத்துக்குள்ளே உள்ளடங்கும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ரீ சக்கரம்னா நான் சொல்லிட்டேன்னா அதாவது தாய் மாதிரி, நம்முடைய தாய் மாதிரி. இந்த ஸ்ரீ சக்கரத்தை நம்ம அறியணும் அப்படின்னு சொன்னால் சிம்பிளாக நான் ஒரு வகுப்பு எடுக்க போகிறேன், அதில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த ஸ்ரீ சக்கரத்தில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து பிரபஞ்சம் வந்து எத்தனை அடுக்கில் இருக்குது அப்படின்னு நினைக்கணுமா, அது ஸ்ரீ சக்கரத்துக்குள்ளே இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு அடுக்குலையும் யார் யார் இருக்கிறா, அவங்க என்னென்ன வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயமும் அதில் இருக்குது. ஆதி நம்ம சொல்லுவோம்ல, இறைவன்கிறது ஆதி. இறைவன் எப்படி உலகத்தை படைச்சா? இறைவன் அப்படிங்கிறதே ஒரு உணர்வு தான். ஒரு வெள்ளை ஒளி, ஒரு உணர்வு, அதுக்குள்ளே உள்ளடங்கிய சக்தி, அதான் நம்ம இருட்டுன்னு சொல்லுவோம், கருப்புன்னு சொல்லுவோம். இந்த சக்தி உணர்வு நிலை, இந்த சக்தியோட உள்ளெழுந்து இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது, உருவாகி விரிஞ்சிட்டு இருக்கு. இந்த இயக்கத்தை வந்து ஒன்று ஒன்றுக்கு இப்போ சொல்லுவாங்க, அதில் வந்து பூபாரம், திரைலோக்கியம், மோனசகம்னு சொல்லுவாங்க. ஒன்று ஒன்றுக்கு ஒரு பேர் இருக்குது, அதாவது கீழேருந்து மேலே போனோம்னா ஒரு அடுக்கு, மேலேருந்து கீழே வந்தால் ஒரு அடுக்கு, மேலே உச்சிக்கு போனோம்னா பிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. பிந்துன்னா நம்ம ஜீவன் சொல்லலாம், சிவம்னு சொல்லலாம், ஆதின்னு சொல்லலாம். பல இடத்த பொறுத்து இருக்குது. இப்போ நமக்குள்ளே இருந்தால் அது ஜீவன், பிரபஞ்சத்துக்குள்ளே இருந்தால் அது சிவம், அதுவே ஆதியாக இருந்தால் அதான் இறைவன். இப்படி நம்ம ஸ்ரீசக்கரத்தை பல வகையாக பல இடங்களில், அதாவது எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கின ஒன்று பார்த்திங்கன்னா அது வந்து ஸ்ரீசக்கரம்தான். Srichakram நமக்குள்ளேயும் இருக்குது. நம்மளே ஸ்ரீசக்கர வடிவம்தான்.
நம்மளே என்னது? ஸ்ரீசக்கர வடிவந்தான். அப்போ பிரபஞ்சமும் ஸ்ரீசக்கர வடிவந்தான். மொத்தமும் என்னது? ஸ்ரீசக்கர வடிவந்தான். அதை வந்து அந்த அமைப்பை அந்த காலத்துலேயே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி. இல்லைன்னா இறைவன் என்ன, நம்மெல்லாம் யார்? இறைவனுடைய வழித்தோன்றர்கள் தானே. அவனுடைய அணுதானே நமக்குள்ளே இருக்குது, அவனுடைய உள் உணர்வு தானே நமக்குள்ளே இருக்குது. நம்ம தனியாள் கிடையாது. Who is created? நம்மளை தான் யார் படைச்சானோ அவன் தான் நமக்குள்ளே இருக்கிறான், ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு பொருளை ஒரு சின்ன பொருளாக்கி வச்சுருக்கிறான். அதுதான் மனுஷன். ஸ்ரீசக்கரத்தோட முழு வடிவம் வந்து மனிதன். நம்ம தலை வந்து ஸ்ரீசக்கரத்தில் என்னது, கை என்னது, கால் என்னது, எல்லாமே இருக்குது. ஸோ இதில் என்னென்னா, நமக்கு வரக்கூடிய வியாதிகள், நமக்கு தேவையான பணம், வாழ்க்கை எல்லாமே ஸ்ரீசக்கரத்தின் மூலமாக அது எப்படி பயன்படுத்துகிறோங்கிறது மூலமாக நம்ம பெறலாம். அது பூஜை பொருள் அல்ல, புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்த வேண்டிய ஒரு தாய். ஒரு தாய்கிட்ட நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அவ்வளவும் இந்த ஸ்ரீசக்கரத்தை விஷயத்தில் நம்ம கேட்கலாம். ஏன்னா ஸ்ரீசக்கரத்துக்கு அந்த அமைப்புக்குள்ளே தான் இறைவனை அரசாட்சி பண்ணுறான். இந்த விஷயத்தை வந்து நம்ம தெளிவாக புரிய வைக்க வேணும்னா நம்ம ஷார்ட்டாக நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியாது, ரொம்ப பெரிய விஷயம். ஒரு 10 வகையான வகுப்பாக எடுக்க போகிறோம். அதில் எல்லா விளக்கமும் நம்ம சொல்ல போகிறோம். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.